இதுதாங்க, இதுதான் இந்த பாருவும் குமுருதீன்கிட்டயும் மிஸ்ஸிங். வருவானா அவன் வருவானா, இலை மறைவு காய் மறைவும்பாங்க. அப்படி போனாதான் அதற்கு அழகு. இப்பதான் சும்மா கல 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 கிழி கிழி கிழி. அட்ட செகண்டுங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அப்படியே இவ்வளோ கட்டி பிடிச்சிட்டான். பிக் பாஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அப்படியே இப்போ வந்து சிக்கன் குழம்பு சமைச்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டாங்க. செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரி தான் செம்ம என்ட்ரி. ரொம்ப நாளாக ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கப்பா, அவன் வருவானா அவன் வருவானா. அந்த சாங் அவள் வருவாளா தான், ஆனால் இவங்க அவன் வருவானா அவன் வருவானா அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு ஆள் இன்னைக்கு என்ட்ரி கொடுத்துட்டான். இதுக்குத்தானே அவங்க வெயிட் பண்ணாங்க. அதான் அரோரா எல்லார்கிட்டையும் புலம்பல்பா, எப்போ துஷார் வருவான் எப்போ துஷார் வருவான்னுட்டு. இன்னைக்கு வந்து குதிச்சிட்டா. அதுவும் பாருங்களேன், அவருக்கு வெக்கம் வந்துருச்சுன்னா அப்பயே கண்டுபிடிச்சிட்டேங்க, அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஒருத்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் எல்லாரையும் போல் ட்ரீட் பண்ண, நம்மளுக்கு எதுவுமே நம்ம மனசில் இல்லை அவங்கன்னா அவங்களுக்கு வந்து எல்லாரையும் கட்டிப்பிடிக்கிற மாதிரி கட்டிப்பிடிப்பாங்க, கை கொடுப்பாங்க, ஹாய் how are you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அவங்கள கவனிக்காமல் இருக்காங்கன்னா அது கோபத்தாலையும் காதலாலையும் மட்டும்தான் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா ஒன்று அவங்க நம்ம எதிரியாக இருக்கணும், இல்லை நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எல்லார்கிட்டேயும் போயிட்டு அப்புறமா அவங்கக்கிட்ட போகிற மாதிரி. அது மாதிரி தான் நான் நினச்சேன். என் பொண்ணு கூடவே சொல்லிட்டு இருந்தா, என்னம்மா எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கான், எல்லாரையும் கண்டுபிடிக்கிறான், அவளை கவனிக்கவே இல்லை. இதில் வேற சபரியும் விக்கியும் ரெண்டும் நல்லா மறைச்சிக்குது அவளை. நடுவில் வேற இவர் அந்த பிரவீன் காந்தியா அந்த டைரக்டர் அவர் வேற நின்றுக்கிட்டாரு. இது இம்ம துண்டு இருக்கும் குட்டியா, அது பின்னாடி நின்றுக்குச்சு. எல்லாரும் மறைச்சிக்கிறாங்க. எல்லார்கிட்டையும் போயிட்டான். எல்லார்கிட்டையும் போயிட்டு கடைசியில் சபர்கிட்டையும் வரான். சபர்கிட்டையும் வந்து கட்டி பிடிக்கிறான். கட்டி பிடிச்சிட்டு அட்ட செகண்டுங்க, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு அப்படியே இவ்வளோ கட்டி பிடிச்சிட்டான். அப்பே நான் சொன்னேன் இல்லடி, நான் சொன்னேன் இல்லடி, அவன் வந்து அவளை விரும்புகிறான், விரும்புறதுனால தான் என்ட்ரி கொடுக்குறப்பவே பார்த்தீங்கன்னா அமித் வந்துட்டான். அமித் வந்துட்டு அதுக்கு பின்னாடியே இவன் இருக்கான். உள்ள என்ட்ரு ஆகாம ஒரு ஜர்க் அடிச்சுட்டு அப்புறமா என்ட்ரானான். அப்பயே நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஓஹோ தம்பியும் பறக்குது போல இருக்கு புறா, அவர் மனசுக்குள்ளேயும் பறக்குது போல இருக்கு பட்டாம்பூச்சி. அதான் அப்புறம் இவன் வரணும்னா அப்படியே, அதாவது சொல்லுவாங்க, லேடிஸும் அதை பண்ணுவாங்க, ஜென்ஸும் அதை பண்ணுவாங்க. அதாவது அவங்க கண்ணில் அவங்கள பார்த்துடுவாங்க, பட் ஆனால் பார்க்காத மாதிரி அப்படிக்கா போய் இப்படி வருவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒன்று ஆச்சு பிக் பாஸில். ஆனால் வந்துட்டான், கட்டி பிடிச்சிட்டான், முடிஞ்சிடுச்சு. இதுதாங்க, இதுதான் இந்த பாருவும் குமருதீன்கிட்டயும் மிஸ்ஸிங், சாரி கமருதீன்கிட்டயும் மிஸ்ஸிங். அதாவது அதுங்க அவங்க ராவா எல்லாமே யாரையும் கண்டுக்காம அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பண்ணது தப்பு. பட் லவ்வுக்குன்னு ஒரு இது இருக்குது இல்லைங்களா, ஒரு அழகு இருக்குது. ஒரு சகஜமாக போகிறத விட, அதாவது இலைமறைவு காய் மறைவும்பாங்க, அப்படி போனாதான் அதற்கு அழகு. இதை மாதிரி இதை எப்படி பார்க்க அழகா இருக்கு, அவ வெட்கப்படுறத எல்லாரும் ரசிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஜூம் வைக்கிறாரு, ஜூம் அப்படியே அவகிட்ட போய் போய் வராரு, போய் போய் வராரு. அப்படியே அது முகம் சிவக்கிறதும், கண்ணு அப்படியே துடிக்கிறதும், அப்படியே கண்ணுங்கள்லாம் செவக்கிறதும். அதாவது கதை புக்கில் தான் ஒவ்வொரு வரியாக வர்ணிப்பாங்க, அது சொல்கிறத விட வர்ணிப்பாங்க பாருங்க. அவ கண்கள் துடித்தது, புருவம் துடித்தது, கண்ணங்கள் சிவந்தது, உதடு துடித்ததுன்னு அந்த மாதிரி அவளுக்கு அப்படியே எக்ஸ்பிரஷன் பார்த்தீங்கன்னா கொட்டுது, அப்படியே அள்ளிக்கலாம் அப்படி கொட்டுது அந்த அரோராவுக்கு. அப்புறம் அந்த டைரக்டர் கூட சொன்னார், இவளை வைக்கணும், அப்படியே கடை பார்த்தீங்கன்னா கேமராவை இவகிட்ட வைக்கணும். வச்சுன்னு தாங்க இருக்காரு பிக் பாஸ், வச்சுட்டு தான் இருக்காரு, க்ளோஸ்அப்லேயே வச்சிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நல்லா சுவாரஸ்யமாக போச்சு.
அப்புறம் ரெண்டும் உட்காந்து பேசிச்சு. அந்த அந்த டிஸ்டன்ஸ் இருக்கணுங்க. என்னதான் அவர் விரும்புகிறாருன்னு நம்மள தெரிஞ்சாலும், நம்மள அவங்க விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சாலும், நம்ம ரெண்டு பேரும் தனிமையில் இல்லைன்னா அது மற்றவங்களோடது இல்லைங்களா, அது பர்சனல் ஆகிடாது, அது மற்றவங்களோடது. இதுங்க அதை கடைபிடிச்சது சூப்பர் இல்லைங்களா. அந்த டிஸ்டன்ஸ், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் அவன் உட்கார்றான், உட்கார்றா, பார்த்தும் பார்க்காம பேசுறது அந்த மாதிரி. இதுதானே காதலுக்கு அழகு. எல்லாத்தையும் அப்படியே ராவ வெளியில் கொட்டிட்டா அது என்னங்க அது?
அதுக்கு என்ன அழகு இருக்குது? அவன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே பார்த்தும் பார்க்காம கேட்குறான். ஓகே நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நீ எல்லாம் பார்த்துட்டியா, நீ எல்லாம் பார்த்துட்டியான்னு அவ கேட்குறான். இவனும் ஆ நான் பார்த்தேன், ஆ நான் பார்த்தேன். அது அழகு, அதுதான் காதலுக்கு அழகு. அந்த மாதிரி நான் இல்லை, நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன், எல்லாரும் சொன்னாங்க என்னால் தான் நீ போயிட்ட அப்படின்ட்டு, அதை தான் நான் கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அப்புறம் அவன் சொல்கிறான், இல்லைம்மா அது உன்னோடது இல்லை, நீ எப்படி அது எனக்கு நான் போனதுக்கு நீ எப்படி காரணமாவ அந்த மாதிரி அவன் சொல்கிறான். இப்போ தான் அவளுக்கு நிம்மதியாச்சு. அப்புறம் எல்லாரும் வம்படிச்சிட்டே இருக்காங்க அவளை, நீ என்ன அவன் பின்னாடியே இருப்பியா போய், அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே, அவர் வரணும்னு தான் நான் சொன்னேன், நான் உங்களோட தான் இருப்பேன். இதுதான் இதுதான் இப்படி தான் இருக்கணும் பெண்மை. அந்த மாதிரி அவள் என்னதான் மாடர்னாக இருந்தாலும் அந்த இலைமறைவு காய்மறைவு இது இப்போ எல்லாரும் இருக்காங்க, அது நம்மளுக்கான பர்சனல் இல்லை, அது மாதிரி அவள் நடந்துக்கிறா. இது அழகான காதல். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலனுக்கு ஒரு கவர் கிஃப்ட் மாதிரி போட்டு அது ஒரு இதுங்க, அதை போட்டு அதில் ஏதோ ஒரு நான்வேர்டு இது பண்ணுறான் அவன் பிரவீன், அது ஒரு இதுவாக பண்ணுறாங்க. அப்புறமா அவன் வந்து அதை இல்லை அவங்க டீம் தான் கொடுத்தாங்கன்னு இதுங்க சொல்லுதுங்க, இல்லை இது டீம் கொடுக்கல நீங்களாக தான் வச்சுருக்கீங்கன்னு அவன் சொல்கிறான். அதை மட்டும் கண்டுபிடிச்சிட்டியேப்பா வாட்டர் மிலன், இந்த அறிவெல்லாம் கொஞ்சம் மற்றதுக்கு யூஸ் பண்ணேன்ப்பா நல்லா இருக்கும். அந்த லண்டன் குண்டன் சாச்சு, லண்டன் குண்டன் சாச்சு, இந்த விளையாட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஈவினிங்கு நல்லா சுவாரஸ்யமாக போயின்னு இருக்கு. நேற்று சண்டே
விஜய் சேதுபதி ஒரு குறும்படம் போட்டார். குறும்படம் ரொம்ப நாள் கழிச்சு. அந்த குறும்படத்தில் இவளை ஏன் நீ மீன் பண்ண அவ கேட்டுட்டார். எனக்கு புரியலம்மா, நீ சொல்கிறது எனக்கு புரியல, நீ ஏன் சொல்லிடுமா, நீ எதை தான் இது பண்ண, எதுக்காக அவளை சாண்ட்ராவை இது பண்ண அப்படின்ற மாதிரி.
அது அது கொடுக்குற எந்த எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறதா இல்லை. அதுக்கிட்ட ஒரு விதமான பொறாமை இருக்குங்க, பொறாமை குணம் இருக்குது. அது இவன் மேலேயும் பார்க்குறப்ப பார்த்தா அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தது, அரோராவும் துஷார் சேர்ந்ததும் ஏதோ பிடிக்காத மாதிரி வேற காமிக்கிறா சில அபிநயங்கள் என்னமோ பார்ப்போம். அந்த மாதிரி ரெண்டும் அழகாக சேர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் உள்ளார போயிட்டு அவனுக்கு பிடிச்சது எல்லாம் எடுத்து சாக்லேட்லாம் எடுத்து ஒவ்வொருத்தராக வைக்கிறாங்க. அப்புறம் அந்த அந்த இதுவும் நல்லா இருந்தது. ஒரு பாடல், அவனுக்கான ஒரு பாடல், அவ வேற ஒரு பாடலை அவனுக்காக மாற்றி பாடியிருக்கா. அந்த ஒரு இடமும் நல்லா இருந்தது. அதாவது அந்த அவளோட அந்த வெட்கத்தோடு அந்த பேசுறது நல்லா இருந்தது.
இவனை மூஞ்ச திருப்பிக்க சொல்கிறா. அவன் கை அவ பார்க்கலனாலும் பாருங்க, அதாங்க பெண்கள் கிட்டக்க பார்க்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம், பார்க்கலன்னு நினச்சிட்டு இருப்போம், பட் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவனை முகத்தை அப்படி திருப்பிட்டு அவள் அந்த பாட்டை பாடுறா. அதுக்கப்புறம் அவன் பார்க்கலனாலும் தப்பாக இருக்கு, உனக்கா தானே பாடுறேன், நீ பார்க்கல பாருப்பா, நான் இவ தானேப்பா திருப்புனா, நான் என்னதான் பண்ணுவேங்கிறான் அவன். டேய் இப்பவே வா, இன்னும் எவ்வளவோ இருக்குடா. கேர்ள்ஸ் வேணான்னாலும் வேணும்னு அர்த்தம், வேணும்னா வேணான்னு அர்த்தம். அந்த மாதிரி வேணான்னா வேணான்னு தான் அர்த்தம், எப்படி வேணா மாற்றுவாங்க. அதனால பழகிக்கோ தம்பி, பழகிக்கோ. அப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. சூப்பர், நல்லா கொண்டு போகிறாங்க. இப்போ தான் கல கலன்னு இருக்குங்க பிக் பாஸ். அப்படியே துஷாரும் பார்த்தீங்கன்னா நல்லா வெட்கப்படுறான், அரோராவும் நல்லா வெட்கப்படுறான். அமித் வந்து தந்தன தத்தன தந்தன தத்தன தான தன்னன தந்தானா, சிப்பி இருக்குது முத்தும் இருக்கு இருந்து பார்க்க நேரம் இல்லடி ராசாத்தி, அந்த பாட்டை மறுபடியும் பாடினா நல்லா இருந்தது. அது எல்லாருமா சேர்ந்து பாடுறாங்க கிச்சனில், நல்லா அழகாக இருந்தது. இது இல்லவோ இப்படி இல்லவோ இருந்திருக்கணும் பிக் பாஸ் கலகலன்னு. சண்டை போடுற நேரத்துக்கும் சண்டை போட்டுக்கணும், டாஸ்க் வருதா அதையும் பண்ணணும், அதே நேரத்துக்கு கலகலப்பாகவும் இருக்கணும். அதுக்கு தானே அந்த வீடு உங்களுக்கு. அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தரும் எந்த நேரமும் எந்த மூலையிலையாவது இருக்க வேண்டியது, கயாமையா கயாமையா கயாமையான்னு சத்தம் போட்டுருக்கோம். இதுவாக நல்லா இருந்தது. இப்போ தான் சும்மா கல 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 கிழி கிழி கிழி.